இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இன்னைக்கு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மதியானம் ரெண்டு மணிக்கு ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்று கேரளா கர்நாடகா கடற்கரையிலிருந்து தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு லோ ப்ரெஷர் ஏரியா, ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. கேரளா கர்நாடகா கடற்கரையிலிருந்து தென்கிழக்கு அரபி அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். அதாவது நமக்கு தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு இன்னைக்கு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி, நாளைக்கு வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி, நாளை மறுநாள் அக்டோபர் பதினேழாம் தேதி, அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இருபது சென்டிமீட்டர் மழை எங்கே வேணாலும் பதிவாகலாம், இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை. இதே போல் செய்திகளை நீங்கள் கேட்கணுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மழை பெய்யுது, இந்திய வானிலை ஆய்வு மையம்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த எச்சரிக்கையான செய்திகள்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே வேளையில் தீபாவளி அன்னைக்கெல்லாம் எப்படி சார் மழை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபாவளிக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மஞ்சள் எச்சரிக்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நமக்கு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் வானிலை அறிக்கையை அவங்க கொடுத்துருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம். பதினெட்டாம் தேதியிலேருந்து மஞ்சள் எச்சரிக்கை தான். ஆனால் பதினேழாம் தேதி வரைக்கும் இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், இன்னைக்கு அக்டோபர் பதினஞ்சு, நாளைக்கு அக்டோபர் பதினேழு, பதினாறு, பதினேழு, மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு பதினேழாம் தேதிக்குள்ளே எங்கே வேணாலும் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். அதே போல் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வாக்கில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்மளுடைய கர்நாடகா அப்புறம் கேரளா கடற்கரை ஓரத்தில் லட்சத்தீவு இந்த பகுதியில் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மேலும் தீவிரமடையுமா என்னங்கிறத அடுத்தடுத்த அறிக்கையில் அவங்க சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளும் உங்களுக்கு சொல்லுவோம். இதே போல் வானிலை தகவல்கள் நீங்கள் கேட்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான செய்தி, அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்று கேரளா கர்நாடகா கடற்கரையிலிருந்து தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? அது எதை நோக்கி நகரப்போகுது, அது தீவிரமடையுமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you. Subscribe பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.